திருப்பதியில ஏன் முடியை காணிக்கையாட்டு வழங்குறாங்கன்னு தெரியுமா? வெங்கடேஸ்வரர் ஒரு புற்றுக்குள் இருந்த போது பிரம்மா பசுவின் வடிவில் வந்து தினமும் புற்றுக்கு பால் கொடுப்பார். இடையன் தன் கோடாலியை பசுவின் மீது வீசினார். அப்போது வெங்கடேஸ்வரர் பசுவின் குறுக்கே நின்றதால் அந்த கோடாலி வெங்கடேஸ்வரின் தலையில் பட்டு ரத்தம் கசிந்து காயம் ஏற்பட்டது. சில நாட்களில் அந்த காயம் குணமாகிவிட்டாலும் அங்கு முடி வளரவில்லை. ஒருமுறை வெங்கடேஸ்வரர் ஒரு மரத்தின் அடியில் படுத்திருந்த போது வானத்தில் சென்று கொண்டிருந்த நீலாவதி என்ற கந்தர்வ பெண் வெங்கடேஸ்வரரை பார்த்து கீழே வந்தார். அவருடைய தலையில் உள்ள காயத்தை பார்த்து மிகவும் வருத்தமடைந்தார். அவரது தலையில் உள்ள சிறிது முடியை வெங்கடேஸ்வரருக்கு கொடுத்தார். அப்போது வெங்கடேஸ்வரர், நீ என் அழகுக்காக உன் அழகை கெடுத்து கொண்டாய். கலியுகத்தில் என்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் தலைமுடியை காணிக்கையாக வழங்கும் பழக்கம் தொடங்கும். அந்த முடியின் சக்தி அனைத்தும் வேறொரு உலகில் இருக்கும் உனக்கு கிடைக்கும் என்றார்.